இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டில் வேலை செய்யக்கூடிய பெண்கள் சில நேரங்களில் உரிமையாளர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நகை மற்றும் பணங்களை திருடுவது நடக்கிறது. மிகவும் உரிமையாக பழகும் உரிமையாளரிடம் மனசாட்சி இல்லாமல் சில வேலைக்காரர்கள் கைவரிசையை காட்டுகிறார்கள். தாங்கள் சீக்கிரமாக பணக்காரனாக வேண்டும் என்கின்ற ஆசையில் வீட்டின் உரிமையாளர்களின் நகை மற்றும் பணத்தை எடுத்துக்கொண்டு எஸ்கேப் ஆகிறார்கள். இப்படிதான் சென்னை டி நகரில் இருக்கக்கூடிய டாக்டர் ஒருவருடைய வீட்டில் ஒரு வேலைக்கார பெண் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்பிருக்கக்கூடிய தங்க நகைகளை திருடி தற்போது மாட்டியிருக்கிறார். என்ன நடந்தது என்பதை இப்போது நாம் பார்க்கலாம். சென்னை டி நகரில் இருக்கக்கூடிய சாரங்கபாணி தெருவில் முப்பத்தி ரெண்டு வயதாகும் டாக்டர் பங்கஜ்குமார் என்பவர் வசித்து வருகிறார். பங்கஜ்குமார் தனியார் மருத்துவமனையில் மருத்துவராக வேலை செய்து வருகிறார். அண்மையில் கல்யாண நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக பங்கஜ்குமாரின் மனைவி திட்டமிட்டிருக்கிறார். திருமணத்துக்கு போகும்போது தான் சேர்த்து வைத்திருந்த அனைத்து நகைகளையும் அணிவதற்காக பீரோவை திறந்து தேடி பார்த்தார். அப்போது அந்த டாக்டருடைய மனைவிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. பீரோவில் வைத்திருந்த தொண்ணூறு பவன் நகைகள் மாயமாகியிருந்தது. பீரோவுக்குள் வைத்திருந்த நகை எப்படி மாயமானது என்று தெரியாமல் தவித்துள்ளார். நகைகளெல்லாம் யாரோ கொள்ளையடித்து விட்டார்கள் என்பதை கண்டுபிடித்த டாக்டர் பங்கஜ்குமார் உடனடியாக சென்னை பாண்டிபஜார் காவல் நிலையத்துக்கு சென்று புகார் கொடுத்தார். பாண்டிபஜார் காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் செல்லப்பா வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கினார். வீட்டின் பீரோவிற்கு சாவி போட்டு திறந்தே கொள்ளையடிக்கப்பட்டிருப்பதால் நெருக்கமானவர்களே திருடியிருக்கலாம் என்கின்ற சந்தேகத்தில் வீட்டில் இருப்பவர்கள் மற்றும் வீட்டில் வேலை செய்பவர்கள் என்று அனைவரிடத்திலும் விசாரணையை நடத்தினார்கள். போலீசாருடைய விசாரணையில் டாக்டர் பங்கஜ்குமார் வீட்டில் வேலை பார்த்து வந்த இருபத்தி ரெண்டு வயது ஆகக்கூடிய விஜயலட்சுமி என்கின்ற பெண் முன்னுக்கு பின் முரணாக பேசியதால் அவர் மீது போலீசாருக்கு சந்தேகம் ஏற்பட்டது. இதனை அடுத்து பாண்டி பஜார் போலீசார் அந்த பெண்ணிடம் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினர். அதன் பிறகு அவர் நகைகளை கொள்ளையடித்ததை ஒப்புக்கொண்டார். அதன் பேரில் வேலைக்கார பெண் விஜயலட்சுமி கைது செய்யப்பட்டார். திருடிய நகைகளை நகைக்கடை ஒன்றில் விஜயலட்சுமி விற்பனை செய்திருக்கிறார். அதன் மூலம் வந்த பணத்தில் விஜயலட்சுமி ஆடம்பரமாகவும் வாழ்ந்திருக்கிறார். குறிப்பிட்ட அந்த நகைக்கடையிலிருந்து நகைகளை மீட்கக்கூடிய பணியில் போலீசார் இறங்கியிருக்கிறார்கள். இந்த வழக்கில் விஜயலட்சுமியின் உறவினரான இருபத்தி ஒன்பது வயதாகக்கூடிய வருண்குமார் என்பவரையும் போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். இதனிடையே திருட்டு நகைகளை வாங்கிய நகைக்கடை அதிபர் மீதும் சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இதனிடையே பீரோ அவ்வப்போது திறந்து கிடந்த நிலைமையில் அதில் இருக்கக்கூடிய நகைகளை பார்த்ததும் விஜயலட்சுமிக்கு ஆசை ஏற்பட்டுள்ளதாம். கொஞ்சம் கொஞ்சமாக நகைகளை திருடியதும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இது பற்றி தொடர்ந்து போலீசார் விசாரணையும் நடத்தி வருகிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.